இப்போ vijay அவர்களோட அரசியல் நகர்வு, ஒரு அரசியலுக்குள்ள உள்ளே வந்துட்டார். அதை சம்மந்தப்படுத்தி அவரோட பர்சனல் லைஃப்பை வந்து கொஸ்டின் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ trisha விஜயோட விஷயங்கள் கூட வந்துட்டுருக்கு. அது உண்மை நிலவரம் என்ன சார்?
அரசியலுக்கு வந்துட்டால் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை வந்து கேள்வி எழுப்பக்கூடாதுங்களா சார்?
ரெண்டு தரப்பில் யாராவது ஒருத்தவங்க
ரெண்டு தரப்பில் இருக்கிற வந்து ஒன்று trisha முற்றுப்புள்ளி வைக்கணும், இல்லை vijay முற்றுப்புள்ளி வைக்கணும்.
முற்றுப்புள்ளி வைக்கணும்.
vijay வந்து மௌனமாக இருக்கிறாரு. trisha மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிறந்தநாள் வாழ்த்துல டிக்ளேர் பண்ணுறாங்கல்ல.
எக்ஸ் தளத்தில் கூட ஒரு 2-1 போட்டிருந்தாங்க. ஸோ அது கூட ஒரு பெரும் பேச்சு பொருளாக மாறிட்டு இருக்கு.
இப்போ இருக்கிற முதலமைச்சரோட சேர்ந்து ஒரு செய்தி தொடர்பாளர் வச்சு இணைச்சி பேசுனாங்க. எவ்வளோ காலம் அது விமர்சிக்கப்பட்டது
இப்போ வரைக்கும் அது விமர்சனம் போயிட்டு தான் இருக்குது, பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இருக்குது. ஆனால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கட்சியிலேருந்து அதை வந்து முறியடிக்கிற நடவடிக்கையில் அவங்க ஈடுபடுறாங்க. இந்த இடத்துல vijay வந்து மௌனமாக இருக்கிறது தான் சிக்கல். trisha கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா வந்து vijay யாருன்றதை முதல்ல trisha உணரணும். முதல்ல ஒரு ஆளுமையை நீங்கள் போகிற போக்கில் நீங்கள் ஏதோ ஒரு லவ் சாங் போட்டு போகிறீங்கன்னா இங்கே யார் வந்து பொறுக்கித்தனம் பண்ணுறாங்க?
ஆளுமையா
trisha பண்ணுறது தான் பொறுக்கித்தனம் சார். ஒரு விஷயம் சார், மன்சூர் அலிகான் வந்து இவங்களை வந்து ஒரு வார்த்தை சொல்கிறார், நீதிமன்றம் போகிறாங்க, கடுமையாக ஆட்சேபிக்கிறாங்க, சரிங்களா?
கண்டிப்பாக போனாங்க. கண்டிப்பாக
இப்போ நீங்கள் பண்ணுறது என்ன? trisha வந்து வில்லனுக்கு ஒரு மாதிரி, கதாநாயகனுக்கு ஒரு மாதிரியான ஒரு நிலைப்பாடு எதுக்குன்னு கேட்டால் மாணவனுக்கு ரெண்டு பேருக்கும் ஒன்று தானே.
நிச்சயமாக ஒன்று போயிட்டு இருக்கு.
பெண்ணை இணைச்சி பேசுகிறாங்கன்னா உங்களை சாய்க்க பார்க்குறாங்கன்னு அர்த்தம். இது உளவியல் தாக்குதல். இந்த உளவியல் தாக்குதல் வந்து எல்லா மட்டத்திலும் எல்லாருக்கும் நடந்திருக்கு.
ரெண்டு பேருமே ரகசியமாக குடும்பம் நடத்துறதா சொல்கிறாங்க, பரவலாக பேசப்படுது. இதுக்கு ரெண்டு தரப்புல இருந்து யாராவது ஒருத்தவங்க மறுப்பு தெரிவிக்கணும்ல.
இது பாருங்க, இல்லை நான் தான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மறுக்கலைன்றதுனால இன்னொருத்தர் வந்து அதை தூபம் போடுறது தான் சிக்கல். இங்கே அவர் அரசியல் கட்சிக்கு வர்றதை வந்து அவங்க விரும்பலை. யார் விரும்பலை? sangeetha விரும்பலை.
sangeetha விரும்பல.
ஏன் விரும்பலைன்றது காரணம் ஒன்று சொல்கிறேன். சில காலம் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்தார் ரஜினி.
ஆமாம்,
அதுக்கு பிறகு ட்ரீட்மெண்ட்லாம் முடித்த பிறகு என்ன செஞ்சு சில முக்கியமான சொத்துக்களை வந்து எழுதி வைக்கிறார். அப்போ அதை எழுதி வைக்கும் போது கேட்டிங்கன்னா அவங்க கடுமையான ஆட்சேபம் தெரிவிக்கிறாங்க. யாரு? லதா. இந்த ஹரே ராம ஹரே கிருஷ்ணா இந்த இயக்கத்துக்கு அந்த சொத்துக்கள் போகாமல் தடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்டு 3 பேர். ஒன்று பாலச்சந்தர், இன்னொன்று கமலஹாசன், மூணாவது வந்து ஒய்ஜி மகேந்திரன். ஆம்பளைங்கன்னா அப்படி தான் இப்படி தான் இருப்பான். இங்கே பொம்பளைங்களும் சினிமாவில் அப்படி தான் இப்படி தான் இருக்குங்க. என்ன பண்ணலாம்? இதனால் குடும்பத்தில் குழப்பம் வந்துச்சுன்னு சொல்லாதீங்க. புரியுதா சொல்கிறது? கூட வேணுமா? இல்லை உங்களுக்கு ஒரு சபலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எதிர் தரிசையில் இருக்கும் பெண்ணாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன செய்யுங்க? ஒரு 50,000 விஜயும் ஆம்பளை தான்.
அவர் வந்து அவளும் சபலத்தில் தான் அதை எழுதி வச்சாருன்றீங்க.
அதுதான் சார், விஜயும் ஆம்பளை தான். இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் இப்படி அப்படி இருப்பாங்கன்றது தெரியாதான்னு கேட்குறேன். சங்கீதாவுக்கு தெரியும், தெரியும். ஆனால் ஏன் பிடிக்கலன்னு, பிடிக்கல தான். ஆனால் ஏன் பிடிக்கலன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து சொத்துக்களை இழந்துருவாருன்ற அச்சம், ஒரு பயம். சங்கீதாவுக்கும் விஜய்க்கும் நடுவில் போய் உட்காந்துட்டார் புசியானந்த ஒரு மனுஷன். அந்த ஒரு மனுஷனால் தான் இவ்வளோ குழப்பங்களும். இருங்க, இங்கே வந்து திருமாவளவன் ஒரு 30 வருஷம் இங்கே வந்து வாழ்க்கையை கொட்டது பாண்டிச்சேரியில் கொட்டது நேரம் முதலமைச்சராக இருப்பார். புசியானந்த் வந்து சொல்கிறது கிட்டத்தட்ட புசியானந்த் ஒரு சசிகலா. யாருக்கு? ஜெயலலிதாவுக்கு சசிகலா இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போ இருக்கிறார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கும் சார்.
இப்போ vijay அவர்களோட அரசியல் நகர்வு, ஒரு அரசியலுக்குள்ள உள்ளே வந்துட்டார். அதை சம்மந்தப்படுத்தி அவரோட பர்சனல் லைஃப்பை வந்து கொஸ்டின் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ trisha விஜயோட விஷயங்கள் கூட வந்துட்டுருக்கு. அது உண்மை நிலவரம் என்ன சார்?
அரசியலுக்கு வந்துட்டால் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை வந்து கேள்வி எழுப்பக்கூடாதுங்களா சார். விமர்சனங்கள் வரும் தான், அது எல்லாருக்கும் இருக்குது. யாருக்கு இல்லை விமர்சனம்? சொல்லுங்கள்.
கண்டிப்பாக,
எம்ஜிஆருக்கு இல்லையா? கலைஞருக்கு இல்லையா? இப்போ இருக்கிற முதலமைச்சருக்கு இல்லையா? எல்லா தலைவர்களுக்கும் இருக்குது.
நிச்சயமா.
வந்து வந்து இது வந்து இயல்பாக எழக்கூடியது தான். அந்தந்த காலகட்டத்தில் வந்து அது வந்து அது முறியடிக்கப்படணும். இப்போ குறிப்பாக இன்னும் சினிமாவிலேருந்து ஒருத்தர் வராங்கன்னா இது மாதிரியான கிசுகிசுக்கள் வந்து இப்போ கிசுகிசுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வதந்தியாகி ஒரு அது கிட்டத்தட்ட உண்மைதான் என்ற மாதிரியெல்லாம் வந்து சில ஆதாரங்கள் போடுறாங்க. சம்மந்தப்பட்டவங்களே அதை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்துகிறாங்க.
இப்போ சோசியல் மீடியாக்களில் பார்த்தா கூட trisha ஒரு வெளிநாட்டு டூர் போயிருக்கிற மாதிரியும்
அது இது வந்து trishaவுடைய அந்த நகர்வு தான் ஃபுல்லாக எல்லாருமே அலசி பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு யார் முற்றுப்புள்ளி வைக்கணும்? யார் வைக்கணும்?
இல்லை இல்லை ரெண்டு தரப்பில் யாராவது ஒருத்தங்க
ரெண்டு தரப்பில் இருக்கிற வந்து ஒன்று trisha முற்றுப்புள்ளி வைக்கணும், இல்லை vijay முற்றுப்புள்ளி வைக்கணும்.
முற்றுப்புள்ளி வைக்கணும்.
vijay வந்து மௌனமாக இருக்கிறாரு. trisha மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிறந்தநாள் வாழ்த்தில் டிக்ளேர் பண்ணுறாங்கல்ல.
இப்போ எக்ஸ் தளத்தில் கூட ஒரு 2-1 போட்டிருந்தாங்க. ஸோ அது கூட ஒரு பெரும் பேச்சு பொருளாக மாறிட்டு இருக்கு.
ம் ம் இப்போது எம்ஜிஆருடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துங்க. இதை வந்து சொன்னால் யாரும் மறுக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் வந்து சினிமாவில் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து சில நடிகைகளை இணைச்சி தான் பேசுகிறாங்க.
நிச்சயமா,
சரோஜாதேவி பேசுனாங்க, லதாவை பேசுனாங்க, அப்புறம் ஜெயலலிதாவை பேசுனாங்க, எல்லாரும் தான் பேசுனாங்க. எல்லாருக்கும் வரும். அரசியல் கட்சி தலைவராக வராங்கன்னா அவங்க எல்லாரையும் வந்து வரும்.
கண்டிப்பாக,
அது வந்து பார்த்தீங்கன்னா அது முற்றுப்புள்ளி வைக்கணும். அந்த கேள்வி எதிர்கொள்ள துணிச்சல் இருக்கணும்.
நிச்சயமா.
இப்போ வந்து இப்போ இருக்கிற முதலமைச்சரோட சேர்ந்து ஒரு செய்தி தொடர்பாளர் வச்சு இணைச்சி பேசுனாங்க. எவ்வளோ காலம் அது விமர்சிக்கப்பட்டது
இப்போ வரைக்கும் அது விமர்சனம் போயிட்டு தான் இருக்குது, பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இருக்குது. ஆனால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கட்சியிலேருந்து அதை வந்து முறியடிக்கிற நடவடிக்கையில் அவங்க ஈடுபடுறாங்க. ஒரு எதிர்த்தாக்குதல் கொடுக்குறாங்க. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன்று எதிர்த்தாக்குதல் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா மறுக்கணும்.
மறுக்கணும்.
இப்போ திருமா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீனா அவர்களை இணைச்சி வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது ஊடகத்தில்.
நிச்சயமா கேட்கப்படுது
அது என்ன பதில் சொல்லணுமோ சொன்னால், அவங்கள நான் பார்த்ததே கிடையாது, படத்தில் பார்த்துருக்கேன், ஒரே ஒரு படத்தில், அது கூட அந்த பானையை வச்சுட்டு பாடுறது அந்த பாட்டு, அவ்வளோதான் சொன்னார்.
பாட்டு.
அப்போது இந்த கேள்வி எதிர்கொள்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும்ல. இந்த இடத்துல vijay வந்து மௌனமாக இருக்கிறது தான் சிக்கல்.
நிச்சயம்
trisha கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா வந்து vijay யாருன்றதை முதல்ல trisha உணரணும். முதல்ல vijay என்பவர் நடிகர் மட்டுமல்ல, அவர் வந்து ஒரு தாய்க்கும்
இல்லை, அவர் மேலே இந்த மாதிரி ஒரு விமர்சனங்கள் வந்தாலுமே எந்த ஒரு விமர்சனத்துக்குமே அவர் பதில் சொன்னதே இல்லையே, இது வரைக்கும் கொடுத்ததே இல்லையே.
அதுதான் சார், அதுதான் தவறுன்ற நான். இப்போது ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது vijay அவர்கள் வந்து முதல் trisha உணரணும். என்ன, vijay அவர்கள் வந்து ஒரு மகன், ஒரு தாய்க்கு மகன், தந்தைக்கு மகன், அதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணவன், ஒரு 2 பிள்ளைகளுக்கு தகப்பன், அதை தாண்டி வந்து லட்சோப லட்ச ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதர்ச நாயகன், அதை கடந்து வந்து ஒரு மக்கள் தலைவர்.
நிச்சயமா, கண்டிப்பாக
இப்படியெல்லாம் வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு ஆளுமையை நீங்கள் போகிற போக்கில் நீங்கள் ஏதோ ஒரு லவ் சாங் போட்டு போகிறீங்கன்னா இங்கே யார் வந்து பொறுக்கித்தனம் பண்ணுறாங்க?
ஆளுமையா
trisha பண்ணுறது தான் பொறுக்கித்தனம். இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு பயம் வந்துடும்.
இல்லை, trisha அவங்க இண்டிவிஜுவல்.
இப்போ சார் ஒரு விஷயம் சார், மன்சூர் அலிகான் வந்து இவங்களை வந்து ஒரு வார்த்தை சொல்கிறார், நீதிமன்றம் போகிறாங்க, கடுமையாக ஆட்சேபிக்கிறாங்க, சரிங்களா?
கண்டிப்பாக போனாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் பண்ணுறது என்ன பெரிய வித்தியாசம் என்ன சொல்லுங்கள்? trisha பண்ணதுக்கும் மன்சூர் அலிகான் பண்ணதுக்கும் என்ன விஷயம் வித்தியாசம்?
இல்லை சார், மன்சூர் அலிகான் பண்ணதுக்கு trisha வந்து நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. இவர் vijay அமைதியாக தானே இருக்கார் சார்.
இல்லை சார், இங்கே நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, vijay அவர்கள் மறுத்து பேசணுன்றதுல நான் மாறுபட்ட வந்து கருத்து எனக்கு கிடையாது, மறுத்து பேசணும் தான். ஆனால் trisha வந்து வில்லனுக்கு ஒரு மாதிரி, கதாநாயகனுக்கு ஒரு மாதிரியான ஒரு நிலைப்பாடு எதுக்குன்னு கேட்டால் மாணவனுக்கு 2 பேருக்கும் ஒன்று தானே.
நிச்சயமாக ஒன்று தான். கண்டிப்பாக
இப்போது வெங்கடாச்சலன்ற ஒரு அரசியல்வாதி, அவர் வந்து கூவத்தூர் மேட்டில் வந்து trishaவை இணைச்சி பேசுகிறாரு. உடனே அவருக்கு ஒரு நோட்டீஸ் வழங்குறீங்க, உடனே கடுமையான ஒரு ஆட்சேபம் தெரிவிக்கிறீங்க. trisha தரப்பில் நான் சொல்கிறேன், சரிங்களா?
கண்டிப்பாக
பண்ணுறீங்கல்ல, மன்சூர் அலிகான் விஷயத்தில் பண்ணுறீங்க இல்லை. இப்போ இங்கே வந்து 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 ஒரு விமர்சனம் வந்து வருது, அந்த விமர்சனத்தை வந்து முறியடிக்கணும் நீங்கள் நியாயமாக. ஒரு காட்சி அமைப்புகள் வருது, அதை தாண்டி நீங்கள் வாழ்த்து செய்தியிலே நீங்கள் வந்து விஜயம் நீங்களும் வந்து ஏதோ வந்து லவ்வர்ஸ் மாதிரி போடுறீங்களா? அவனுக்கு என்ன வயசாகுது? 50 வயசு.
கண்டிப்பாக.
ஒரு தாய் தகப்பனுக்கு வந்து பிள்ளையாக இருக்கிறாரு, வந்து இப்போ வந்து ஒரு மனைவிக்கு கணவனாக இருக்கிறாரு, பிள்ளைகளுக்கு அப்பனாக இருக்கிறாரு, ஒரு வந்து ஒரு லட்சோப லட்சம் பேருக்கு வந்து ஒரு குளோபல் லீடர்னு சொல்லலாம், ஸ்டார்னு சொல்லலாம்.
இல்லை கிட்டத்தட்ட
அவர் வந்து நீங்கள் வந்து இது பெருமையாக உங்களுக்கு? கதாநாயகன்னா உங்களை இணைச்சி நீங்கள் வந்து உங்களை நீங்களே வந்து ட்விட்டு போடுவீங்க, ஒரு லவ் சாங் போடுவீங்க, ஆட்டின் படத்தை போடுவீங்க.
இல்லை, இப்போ trishaவோட கனெக்ட் பண்ணி இப்போ அவங்களோட vijay அவர்களோட பர்சனல் லைஃப்பில் கூட கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக அவங்க குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, பிரிஞ்சு வாழ்கிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு வாழ்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு.
சார் இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, ஒரு பெண்ணை இணைச்சி பேசுகிறாங்கன்னா உங்களை சாய்க்க பார்க்குறாங்கன்னு அர்த்தம். இது உளவியல் தாக்குதல். இந்த உளவியல் தாக்குதல் வந்து எல்லா மட்டத்திலும் எல்லாருக்கும் நடந்திருக்கு. யாருக்கு நடக்கலைன்னு சொல்கிறீங்க? நான் தான் சொல்கிறேன், எம்ஜிஆருக்கு நடந்திருக்கு, கலைஞருக்கு நடந்திருக்கு, ஸ்டாலின் நடந்திருக்கு, உதயநிதி நடந்திருக்கு, எல்லாருக்கும் நடந்திருக்கு. இது உளவியல் தாக்குதல். உங்களை அடிக்க முடியாதுன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அடிக்கிறது.
ஏன் ரெண்டு பேருமே ரகசியமாக குடும்பம் நடத்துறதா சொல்கிறாங்க, பரவலாக பேசப்படுது. இதுக்கு ரெண்டு தரப்புல இருந்து யாராவது ஒருத்தவங்க மறுப்பு தெரிவிக்கணும்ல?
இது பாருங்க, இல்லை நான் தான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மறுக்கலைன்றதுனால இன்னொருத்தர் வந்து அதை தூபம் போடுறது தான் சிக்கல். இங்கே இப்போ மறுக்க வேண்டிய இடத்துல 2 பேருமே இருக்கிறாங்க. இப்போ வந்து அவர் குடும்பத்தோடு இருக்கிறார், இவருங்க தனியாக இருக்கிறாங்க. யார்? trishaவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கணவன் இருந்து, இப்போ நான் கேட்குறேன், நேரடியாக கேட்குறேன், இதே வந்து trishaவுக்கு வந்து ஒரு கணவன் இருந்திருந்தால் இப்படி ஒரு ட்விட்டு போட முடியுமா? ஒரு ஆணை வந்து பார்த்தீங்கன்னா நான் காதலிக்கிறேன்னு சொல்ல முடியும்? யாருன்னா இருக்கட்டும், விஜய்னா இருக்கட்டும், யாருன்னா இருக்கட்டும். நான் இங்கே சிக்கலே வந்து பார்த்தீங்கன்னா trisha கிட்ட தான் இருக்குது. ஏற்கனவே அங்கே வந்து இப்போ நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் வந்து ஏற்கனவே நடிகர்னு தெரியும், தெரிஞ்சு தான் sangeetha திருமணம் பண்ணிட்டாங்க.
நிச்சயமா கண்டிப்பாக.
இப்போ அங்கே என்ன சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் அரசியல் கட்சிக்கு வர்றதை வந்து அவங்க விரும்பலை. யார் விரும்பலை?
sangeetha விரும்பலை.
sangeetha விரும்பல. ம்.
ஏன் விரும்பலைன்றது காரணம் ஒன்று சொல்கிறேன். ஒரு 40 வருஷத்துக்கு பின்னாடி போனோம் நீங்கள். ஒரு 40 வருஷத்துக்கு பின்னாடி வந்து கேட்டிங்கன்னா ரஜினிகாந்த் வந்து அப்போ வந்து வளர்ந்து வர நடிகர். இப்போ எப்படி விஜய்லாம் இருக்கிற ஸ்டேஜோட முன்னாடி இப்போ சிவகார்த்திகேயன்னு வச்சுக்கோங்க, ஒரு காலத்தில் வந்து இப்போ எப்படி இருக்காரோ அந்த மாதிரி இருக்கிறார். 40 வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி நான் சொல்கிறேன். அப்போ அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டால் அந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்ற ஒரு இயக்கம், சில காலம் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்தார் ரஜினி.
ஆமாம்.
அதுக்கு பிறகு ட்ரீட்மெண்ட்லாம் முடித்த பிறகு என்ன செஞ்சு கேட்டால் அவர் தியானத்தில் இந்த மாதிரி யோகாவில் போகும்போது அங்கே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு ஒரு இயக்கம் இருக்குது. அதுக்கு ஒரு வகையான வந்து பார்த்திங்கன்னா அது வந்து என்ன சொன்ன பஜனை பாடலெல்லாம் பாடிக்கிட்டு அந்த அந்த இயக்கம், அது ஒரு இயக்கம்.
பாடுறாங்க. ம்.
அது ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்றது ஒரு ஆன்மீக இயக்கம்.
ஆன்மீக இயக்கம்.
அதில் வந்து இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டிங்கன்னா வந்து சில சொத்துக்களை எழுதி வைக்கிறார். யார்? ரஜினி.
ரஜினி எழுதி வைக்கிறேன். ம்.
சில முக்கியமான சொத்துக்களை வந்து எழுதி வைக்கிறார். அப்போ அதை எழுதி வைக்கும் போது கேட்டிங்கன்னா அவங்க கடுமையான ஆட்சேபம் தெரிவிக்கிறாங்க. யாரு? லதா கடுமையான ஆட்சேபம், கிட்டத்தட்ட டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்க. இன்றைக்கி எப்படி sangeetha என்ன நிலையில் இருக்கிறாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்க லதா. அப்போ அவங்கள சமாதானம் பண்ணி வச்சது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இந்த இயக்கத்துக்கு அந்த சொத்துக்கள் போகாமல் தடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்டு 3 பேர். ஒன்று பாலச்சந்தர், இன்னொன்று கமலஹாசன், ஒய்ஜி மகேந்திரன்.
மகேந்திரன். ம்.
இவங்க தான் அந்த ஒய்ஜி ஃபேமிலி, ஒய்ஜிபி ஃபேமிலி. இவங்க தான் வந்து அன்னைக்கு ரஜினி எடுத்த முடிவை வந்து தடுத்து அட்வைஸ் பண்ணி இவங்களுடைய விவாகரத்துக்கு போகாத அளவுக்கு இவங்களை சேர்த்து வச்சு, இல்லைன்னா அன்றைக்கே விவாகரத்து முடிஞ்சிருக்கும். அன்றைக்கி பிள்ளைகள்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள், இவர் பெண் குழந்தைகளை வச்சுட்டு இருக்கிறேன், இவர் இந்த மாதிரி வந்து சொத்துக்கள் வந்து இந்த மாதிரி தானமாக எழுதி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒரு எதிர்ப்பு. அதே தான் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து ஒரு அரசியல் கட்சியாக ஆரம்பிக்கும் போது ஏற்கனவே அரசியல் கட்சியில் பலரும் விழுந்திருக்கும் போது சங்கீதாவுக்கு எப்படியான ஒரு ஆலோசனைகள் வழங்கப்பட்டிருக்கும். அம்மா பார்த்துக்கம்மா, சொத்தெல்லாம் போயிட போகுது, இவர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச சொத்து, 35 வருஷம் சினிமாவில் வந்து உழைச்சதை வந்து இப்படி அரசியல் கட்சி தொடங்கி பல பேர் இந்த மாதிரி விழுந்திருக்கிறாங்க, இவரும் அந்த மாதிரி ஆயிட போகிறாரு, ரஜினியே பாருங்கள் அரசியலில் வந்து போகாமல் வந்துட்டார், இப்போ கமலஹாசனும் லேட்டஸ்ட்டாக வந்து அரசியல் கட்சியில் போய் விழுந்துட்டார், இப்படி போகும்போது கிட்ட சொத்துக்கள்லாம் போயிடுவோம். அப்போ அவங்க என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு முரண் வருது. இதுதான் கருத்து முரணை தவிர vijay அவர்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க நம்பிக்கை இல்லாமல் கிடையாது. vijay ஏற்கனவே நடிகர் தெரிஞ்சு தானே வந்து பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
இப்போ பைல்வான் ரங்கநாதன் சொல்கிற மாதிரி ஒரு லிப்லாக்காலெல்லாம் வந்து குடும்பம் பிரிஞ்சதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. இங்கே என்னன்னாக்கா சில வந்து சொத்துக்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்கும் போது அப்படி போயிடக்கூடாது. இப்போ சில பேர் சொல்கிறாங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ
சில இன்னொரு சுசீலுக்கு வந்து சுஜி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த டூ that டேர்னு சொல்லிட்டு டேர் வந்து trishaவுக்கு கொடுத்தா அது என்ன வேணாலும் பண்ண, என்ன விஷயங்கள் பண்ண சொன்னாலும் போய் பண்ணுவாங்க.
நான் மீண்டும்
vijay வீட்டு முன்னாடி போய் நின்று பிரச்சனை பண்ணதாலாம் சொல்கிறாங்க.
இது பாருங்க, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் சார்.
ம்.
இதை நான் சொல்கிறேன்னா அந்த சுசித்ரா சொல்ல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா உண்மை கூட இருக்கலாம். அவங்க வெகுளித்தனமாக தான் சொல்கிறாங்க, எந்த வன்மம் இல்லாமல் சொன்னதுனால சிலது உண்மையாக கூட இருக்கலாம். நான் இருக்கலாம்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த பெண் உள்நோக்கத்தோடு சொல்லவே இல்லை. இது ஏதோ காசு வாங்கின்னு பேசுகிற பொண்ணும் கிடையாது. பல பேர் இருக்கிறாங்க சினிமாவில், அப்படி இல்லை.
கண்டிப்பாக.
அந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணு ஏதோ ஒரு வகையில் வந்து விடும்போது ஒரு லூஸ் டாக்காக கூட நம்ம அதை எடுத்துப்போம். ஆனால் அடிப்படையில் கூட உண்மை கூட சிலது இருக்கலாம். நான் இல்லைன்னு சொல்ல, நான் மறுக்க மொத்தமாக முட்டு கொடுக்கணுன்றது எனக்கு எண்ணம் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் இங்கே எல்லாருமே ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாருமே ஆம்பளைங்க, எல்லாருமே ஆம்பளைங்க.
நிச்சயமா.
இதை தாண்டி ஆழமாக உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஆம்பளைங்கன்னா அப்படி தான் இப்படி தான் இருப்பான். இங்கே பொம்பளைங்களும் சினிமாவில் அப்படி தான் இப்படி தான் இருக்குங்க. என்ன பண்ணலாம்? இதனால் குடும்பத்தில் குழப்பம் வந்துச்சுன்னு சொல்லாதீங்க. இப்போ நான் இப்படி கூட நான் நேரடியாக நானே கூட சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, பலரும் சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து வீடு எழுதி வச்சிட்டாரு, இவர் வந்து வைர நெக்லஸ் போட்டார், இவர் வந்து இங்கே மோதிரம் வாங்கி கொடுத்தாரு.
இல்லை, அப்படியும் ஒரு டாபிக் இருக்க தானே சார்.
சார் இதெல்லாம் சினிமாவில் அவங்க சார் இப்போ நான் கேட்குறேன் சார், நீங்கள் நான் பாருங்க, இது எல்லாமே நடக்கும் நடக்கும் சார் இதெல்லாம்.
வீடெல்லாம் எழுதி வச்சாரு, trishaவுக்கு வீடு எழுதி வச்சாரு, கீர்த்தி சுரேஷுக்கு வீடு எழுதி வச்சாருன்னா சொல்லிட்டு தானே இருக்காங்க.
இப்போ நீங்கள் வந்து 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்க. நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களோ இல்லை உங்களோட பழக்கத்தில் உள்ளவங்களோ யாரோ வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்தில் இருக்கிறாங்க சொல்லுங்களா. அவங்களுக்கு என்னன்னு கேட்டால் இந்த ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா 1000 ரூபா கேட்குறாங்கன்னா உங்களுக்கு பெரிய தொகையாக இருக்காது. அது கரெக்டாக கொடுப்பீங்க.
கரெக்டு தான் சார். இப்போ எழுதி வச்சதா சொல்ல போகிறவங்க கஷ்டத்தில் இருக்கவங்க கிடையாதுல்ல, அவங்களும் நடிகைகளாக இருந்து நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கவங்க தானே.
இல்லை இல்லை அது சார் இப்போ அப்படி இல்லை இல்லை இப்படி எடுத்துங்க சார். நீங்கள் எப்படி சொன்னாலும் நான் இந்த ரூட்டில் வரேன்னு கேட்டேன்னா, உங்களோட அன்பின் மிகுதியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பிறந்த நாள், நீங்கள் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, எவ்வளோ கிஃப்ட் வாங்கின்னு போவீங்க?
ம்.
ஒரு 1000 ரூபா, ஒரு 2000 ரூபா, ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போவீங்களா?
கண்டிப்பாக. நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப அன்பு அதிகமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, புரியுங்களா சொல்கிறது? கூட வேணுமா? இல்லை உங்களுக்கு ஒரு சபலம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எதிர் திசையில் இருக்கும் பெண்ணாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன செய்யுங்க? ஒரு 50,000, அட ஒரு மாதம் சம்பளம் போனாலும் போல ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு போவீங்களா?
கண்டிப்பாக
இதெல்லாம் நடக்கும். அதுதான் நானும் சொல்கிறேன், விஜயும் ஆம்பளை தான்.
சார். அப்போ அவர் வந்து அவளும் சம்பளத்தில் தான் அதை எழுதி வச்சாருன்றீங்க.
அதுதான் சார், விஜயும் ஆம்பளை தான்.
ம்.
அதோடு முடிஞ்சிச்சு. விஜயும் ஆம்பளை தான். நான் வந்து இங்கே யாரும் மட்டும் அதனால தான் இப்போ நான் மீண்டும் நான் கேட்குறேன், இந்த மாதிரியான ஒரு பெரிய இடம், இந்த மாதிரி பெரிய இடம் மீன்ஸ் நான் எதை மீன் பண்ணுவார்னு கேட்டால், இந்த மாதிரி பிரபலமானவர்கள், ஒரு செல்வந்தர்கள், அல்லது வந்து சினிமா நட்சத்திரங்கள், சூப்பர் ஸ்டார், இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் இப்படி அப்படி இருப்பாங்கன்றது தெரியாதான்னு கேட்குறேன்.
சார், அதனால அவங்க குடும்பத்தில் பிரச்சனை எதுவும் இல்லை.
sangeethaவுக்கு தெரியும், தெரியும். ஆனால் அங்கே ஒரே நேரத்தில் வந்து ஒரு 4 இழப்புகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பக்கம் இந்த மனுஷன் வந்து ஏதோ வந்து
இல்லை, இப்போ அப்போ நீங்கள் லதா அவர்களை சொன்னீங்க. லதா அவர்களோட பின்புலம் அவங்க ஃபேமிலியாக இருக்கட்டும், இப்போ sangeetha அவர்களை இது பண்ணால் அவங்க வந்து ரொம்ப வெல் செட்டில் ஃபேமிலி தானே, பயங்கரமான செட்டிலான ஒரு ஃபாரின்லேருந்து வந்த பொண்ணு லதா ரஜினிகாந்த்.
லதாவா, என்ன சொன்னீங்க? லதாவா?
அவங்க ரஜினிகாந்த் அவர்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆவரேஜான ஒரு குடும்பத்தில் இருந்தவங்க. அந்த மாதிரி கிடையாதுல்ல sangeetha. ம்.
இப்போது இங்கே சிக்கல், இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க சிக்கல். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க கேட்டிங்கன்னா, இல்லை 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 நீங்கள் இப்படி சொல்கிறீங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்களா பணத்தை கொண்டு போய் சொத்தை எழுதி குடிச்சிருவாங்க, இல்லை சொத்தை எழுதி வச்சிருவாங்கன்னு பயப்படுறாங்க, அதனால தான் பிரச்சனைன்னு சொல்கிறீங்களா?
நீங்கள் என்ன சொல்கிறீங்க கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை அது உண்மை, இல்லை இல்லை இப்போது நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள் சார்.
அதுக்காக கேட்குறேன். ம்.
இங்கே தமிழ் சமூகத்தில் வந்து ஒரு பெண் வந்து ஒருத்தர் திருமணம் பண்ணி கொடுத்துட்டாலே அந்த கணவனை சார்ந்து தான் இருப்பாங்க. அந்த கணவன் சம்பாதிக்கிறது தான் சொத்து அவங்களுக்கு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களும் மிகப்பெரிய செல்வந்தர் தானே அப்படின்னு சொல்லிங்க. உண்மைதான். அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோடீஸ்வர குடும்பம் இருந்தால் கூட அங்கேயும் வாரிசுகள்லாம் இருப்பாங்கல்ல. என்ன இருந்தாலும் வந்து ஒரு புகுந்த வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா, இங்கே ஒரு வார்த்தை இருக்குது, என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து புகுந்த வீட்டில் போயிட்டு நீ பிறந்த வீட்டு பெருமையை பேசாத, அதே மாதிரி புகுந்த வீட்டு குறைகளை வந்து நீ பிறந்த வீட்டில் பேசாத.
இல்லை இல்லை, கண்டிப்பாக.
நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? இப்படியான ஒரு நிலை வந்து தமிழ் சமூகத்தில் இப்படி ஒரு பண்பாடு இருக்குது. அப்படி இருக்கும்போது கேட்டால் என்ன தான் பலவீனம் இருந்தாலும் அந்த பலவீனத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புகுந்த வீட்டில் பிறந்த வீட்டில் போய் பேச முடியாது. இங்கே வந்து விஜய்கிட்டே சில குறைகள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அதை கொண்டு போயிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தையர்கிட்ட பேச முடியாது. ஏன்னா இவங்களுக்கு அந்த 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 வீட்டில் ஒரு கௌரவத்தையே, பிறந்த வீட்டில் கௌரவத்தையே
சரி, ஓகே. அவங்க அரசியலுக்கு இல்லை இல்லை அரசியலுக்கு வர்றது அவங்களுக்கு பிடிக்கல, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், அதனால பிரச்சனை சொல்கிறீங்க.
ஆஹா அரசியல் இல்லை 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 இங்கே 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 முடிச்சிடறேன்.
அவங்களோட vijay அவர்களோட பையனோட சினிமா என்றைக்கு கூட
இல்லை இல்லை இங்கே நான் உங்களை இடைமறிக்கிறேன். அரசியல் வந்து பிடிக்கலன்றது கிடையாது. ஏன் பிடிக்கலன்னு, பிடிக்கல தான். ஆனால் ஏன் பிடிக்கலன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து சொத்துக்களை இழந்துருவாரோன்ற அச்சம், ஒரு பயம். இப்போ புஷி ஆனந்த் மாதிரி ஆட்கள் வந்து அங்கே ஏன் வந்து அங்கே வந்து உட்கார முடியுதுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே புஷி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் வந்து போய் வந்து அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் நடுவில் உட்காந்துட்டார், கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவில் போய் உட்காந்தார். குடும்பத்தில் நடக்கிறத நான் சொல்லிட்டு வரேன், சரிங்களா? விஜயோட மகனுக்கும் வந்து விஜய்க்கும் நடுவில் போய் உட்காந்துட்டார், விஜயோட மகளுக்கும் விஜய்க்கும் நடுவில் போய் உட்காந்துட்டார், sangeetha வுக்கும் விஜய்க்கும் நடுவில் போய் உட்காந்துட்டார். புஷி ஆனந்த் ஒரு மனுஷன், அந்த ஒரு மனுஷனால் தான் இவ்வளோ குழப்பங்களும், இவ்வளோ குழப்பங்களும். இங்கே அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர்கள் நீங்கள் ரெண்டு விதம்
சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்க தன் பிள்ளைங்களை விட, மனைவியை விட, அப்பா அம்மாவை விட அந்த நபர் மேலே தான் நம்பிக்கையாக இருக்காரான்னு கேட்குறேன்.
ஏன் இருங்க, ஏன் சொல்கிறேன் கேளுங்க, ஏன் சொல்கிறேன் கேளுங்க, புரியுங்க சொல்கிறேன். புஷி ஆனந்த் எப்படி நுழையிறாருன்றது முதல்ல தெரிஞ்சுங்க, பல பேருக்கு தெரியாது. புஷி ஆனந்த் எப்படி நுழைஞ்சிருக்காருன்னு கேட்டால் எஸ்எஸ்சி மூலமாக தான் உள்ளே நுழையிறாரு. அதுவும் கூட ரியல் எஸ்டேட் மூலமாக ஒரு சொத்து வந்து பாண்டிச்சேரியில் வந்து வாங்கும்போது அப்போ அதில் வந்து சில பிணக்குகள் வரும்போது அந்த பிணக்குகள் வந்து கிட்ட வந்து தீர்த்து வைக்கிறார். அப்போ அவர் கேட்டால் ஒரு காங்கிரஸில் இருக்கிறார். அவர் காங்கிரஸில் சாதாரண ஒரு வந்து அங்கெல்லாம் தொகுதியெல்லாம் பெரிய தொகுதி நினைக்காதீங்க. அங்கெல்லாம் வந்து திருமாவளவன் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் இருங்க, இங்கே வந்து திருமாவளவன் ஒரு 30 வருஷம் இங்கே வந்து வாழ்க்கையை கொட்டது பாண்டிச்சேரியில் கொட்டது நேரம் முதலமைச்சராக இருப்பார், சரிங்களா?
இல்லை, அவர் எம்எல்ஏவாக கூட இருந்திருக்காருல்ல.
அங்கே உள்ளதே வேறு. அங்கே ஒரு 4 தெரு சேர்ந்தது தான் ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் வந்து சட்டமன்ற உறுப்பினர் அந்த ஒரு முத்திரையை வாங்கிட்டு எளிதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து விஜயோட குடும்பத்தில் வந்து நுழைஞ்சிட்டார். இதுதான் உண்மை. எஸ்எஸ்சி தான் உள்ளே நுழைய விடுறார். ஒரு கட்டத்துக்கு மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ரசிகர் மன்ற பொறுப்பையும் சேர்த்து எடுத்துக்கிறார். அப்போ எடுத்துக்கிட்டேன்னு கேட்டிங்கன்னா அப்பாவுக்கும் பிள்ளையும் முரண்பாட்டை உருவாக்கிட்டார்.
கண்டிப்பாக
அதனால தான் நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு vijay மக்கள் இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சது, மறுபடியும் மீண்டும் தோற்று, இதெல்லாமே வந்து கேட்டிங்கன்னா புஷியானந்த இதெல்லாம் நடந்துச்சு. அவர் எப்படி நுழையிறான்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கம் இப்படி எடுத்துங்க. இப்போது vijay அவர்கள் அரசியல் கட்சி தொடங்குறாரு. அப்போ அவர் என்ன கேட்குன்னா, சார் நீங்கள் அரசியல் கட்சி தலைவர் வந்து நல்ல பிரகாசமான வாய்ப்பு இருக்குது, ஆனால் என்னென்னா குடும்பத்தில் வந்து எல்லாமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க சார், இங்கே சொல்லிடுறாரு. அங்கே என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அம்மா நம்ம சொன்னாலும் அவர் கேட்கணும், ஒரு அரசியல் கட்சி தொடங்கி ஆகணும்னு நினைக்கிறாரு, ஆனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எதுவும் சொத்துக்கள் எதுவும் வந்து இழந்துடாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் எல்லாம்.
அப்படின்னு இவரே பேசுகிறாரு.
ஆமாம், இப்படி தான் அங்கே வந்து முரண்பாட்டை உருவாக்கி வச்சிருக்கிறாரு புஷியானது. புஷியானது வந்து சொல்கிறது கிட்டத்தட்ட புஷியானது ஒரு சசிகலா, யாருக்கு ஜெயலலிதா ஒரு சசிகலா இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ இருக்கிறாரு.
அனுபவ ரீதியாகவும் உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.